ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரிலீஸ் ஆன Byri படத்தை பற்றி தான் திரை விமர்சனம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த படத்தோட ஸ்டோரி என்னென்னா, புறா சண்டையை மையப்படுத்தி தான் இந்த படத்தோட ஸ்டோரியை வந்துட்டு எழுதியிருக்காங்க. அதே மாதிரிக்கு இந்த படம் ஆடுகளம் படத்தோட சின்னதாக ஒரு ஒற்றுமை இருக்குது இந்த படம். அதுக்கு காரணம் என்னென்னா, ஆடுகளம் படத்தில் வந்துட்டு ஹீரோ வந்து அவங்க அம்மாவை வந்து திட்டிக்கிட்டே இருப்பான். அதே மாதிரிக்கு இந்த படத்துலையும் அதே மாதிரிக்கு தான். அதே மாதிரிக்கு அந்த படத்தில் வந்துட்டு ஹீரோயினை வந்து ஒன் சைடாக லவ் பண்ணுவான். அதே மாதிரிக்கு இந்த படத்துலையும் அதே மாதிரிக்கு தான். அப்புறமா ஹீரோயின் வந்துட்டு ஹீரோ கிட்ட வந்து நான் உன்னை காதலிக்கிறேன்னு சொல்லிட்டு மறுபடியும் அவளே வருவாள். அதே மாதிரிக்கு இந்த படத்துலையும் அதே மாதிரிக்கு தான். கிளைமேக்ஸில் வந்து ஹீரோ வந்துட்டு இந்த கோழி சண்டைனால இவ்வளோ பிரச்சனை ஆகி போச்சு, ஊரை விட்டே போகலான்னு முடிவு பண்ணுவான் தன் தனது காதலியோட ஆடுகளம் படத்தில். இந்த படத்தில் வந்துட்டு ஹீரோ வந்துட்டு ஊரை விட்டு போகலான்னு முடிவு பண்ணுவான். இதே மாதிரிக்கு ஆடுகளம் படத்தோட சின்ன சின்ன சாயல் வந்துட்டு இந்த படத்தில் இருக்குது. ஆனால் ஆடுகளம் படம் மாணிக்கு இந்த படம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா, இந்த படம் ஒரு ஆவரேஜான ஒரு படம் தான். அதாவது இந்த படம் வந்துட்டு ஒரு தடவை பார்க்குறது கஷ்டம்தான், அந்த மாதிரிக்கு தான் இருக்குது இந்த படம் வந்துட்டு. அதுக்கு காரணம் என்னென்னா, இப்போ நீ தெருக்களில் வந்துட்டு இங்கே போய்கிட்டு இருப்பீங்க, அங்கே வந்துட்டு சண்டைகள் நடந்துக்கிட்டு இருக்கும். ஒரு மனுஷனோட இயல்பு என்னென்னா, அந்த மாதிரி சண்டை நடக்கும்போது அப்படியே கூட்டம் கூடிடுவாங்க. கூட்டம் கூடி அந்த சண்டையை வந்துட்டு இப்படியே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. சண்டை முடிகிற வரைக்கும் பார்த்துட்டு இருப்பாங்க. அதுதான் ஒரு மனுஷனோட ஒரு இயல்புன்னு இயல்புன்னே சொல்லலாம். அதே அந்த அதை வந்துட்டு இந்த படத்தோட இயக்குனர் வந்து பிடிச்சிட்டாப்புல. இதை இந்த ஒரு இதை பிடிச்சி இந்த ஒரு பாயிண்டை வந்து பிடிச்சிட்டாப்புல. பிடிச்சிட்டு அந்த அப்படியே ஒரு படமாக எடுத்திருக்காப்புல. ஏன்னா படம் முழுக்க ஒரே சண்டையாக இருக்குது. அந்த தெருக்கள்லாம் நடக்கிற சண்டை மணிக்கு அது அது படம் முழுக்க இருக்குது. அப்போ என்ன பண்ண முடியும்? நம்ம ஆடியன்ஸாக இருக்கிற நம்ம வந்துட்டு அந்த சண்டையை நம்ம வாயை பொளந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். ஏன்னா அவர் வந்து அந்த ஒரு ஒரு பாயிண்டை பிடிச்சிட்டாப்புல. ம் அதே மாதிரி இந்த படம் பெருசாக சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஸ்டோரியை ஸ்டோரியானு ஒன்றுமே இல்லை. சின்ன நான் சொன்னேன்ல, ஆடுகளம் படத்தோட சின்ன ஒரு ஒற்றுமை மட்டும்தான் இந்த படத்தில் இருக்குது. அதை ஒரு இதை எடுத்துக்கிட்டு இந்த படமாக எடுத்திருக்காங்க. சரி, இந்த படத்தில் நடித்த நடிகர், நடிகை, வில்லன், காமெடி காமெடி இந்த படத்தில் இல்லை. அதனால் நம்ம காமெடியை பற்றி பேச வேணாம், இவங்களை பற்றிலாம் பேசலாம். ஹீரோ வந்துட்டு இந்த படம் ஆடுகளம் படம் மாணிக்க இருக்குது, இந்த படம் மூலியமாக நான் மக்களிடத்த வந்துட்டு ஹீரோங்கிற ஒரு அங்கீகாரத்தை பெறணும் அப்படிங்கிறக்காண்டி அவர் வந்து பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த படத்தை இந்த படத்தில் வந்துட்டு நடிச்சிருக்காப்புல ஹீரோ வந்துட்டு. ஆனால் நமக்கு ஹீரோவை பார்க்கும்போது அவர் மேலே பெருசாக, அதாவது நம்மளுடைய கவனம் ஹீரோ மேலே வரல. அதுக்கு காரணம் என்னென்னா, அவரை பா நம்ம ஹீரோக்கான அவர் ஹீரோவை நம்ம மனசில் பதிவு ஆகலை இந்த கேரக்டராக. க அவர் வந்துட்டு ரொம்பவும் ஹார்ட் ஒர்க் பண்ணி நடிச்சிருக்காருங்கிறது நல்லா தெரியுது. கோபமும் இந்த வெறியும் அந்த எமோஷ்னல் சீனும் கத்துறதும் அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு இரிட்டேட்டிங்காக தான் இருக்குது. எப்போ பார்த்தாலும் இந்த படத்தில் அதை தான் பண்ணிக்கிட்டே இருப்பாப்புல ஹீரோ வந்துட்டு. அப்போ அந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு என்னென்னா, ஹீரோக்கான ஒரு இது வரல. வில்லனுக்கான அந்த வில்லன் கூடலாம் இருப்பாங்களே, அடியாள் சவுண்டு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்கல்ல, அந்த மாதிரிக்கு தான் எனக்கு தோணுச்சு. அதே மாதிரிக்கே நடிகை நடிகைக்கு வருவோம். நடிகை வந்துட்டு அவங்க ஏதோ ஒரு படத்தில் ஒரு நடிகை இருக்கணுங்கிற மாதிரிக்க வச்சுருக்காங்க. பெருசாக ஒரு கேரக்டர் இல்லை. ஆனால் வில்லனை பற்றி நம்ம சொல்லியே ஆகணும். ஏன்னா வில்லன் சும்மா மிரட்டி எடுத்திருக்காப்புல. வில்லனுடைய தேர்வு வந்துட்டு கரெக்டுன்னு நான் சொல்லுவேன் நான். ஏன்னா அந்த அந்த வில்லனுடைய மீசையாக இருக்கட்டும், பாடி லாங்குவேஜாக இருக்கட்டும், பயங்கரமாக பயங்கரமாக நடிச்சிருந்திருந்தாப்புல. நான் நினைக்கிறேன் இந்த படம் மூலமாக அவருக்கு நிறையா நிறைய பட வாய்ப்பு வந்து அவருக்கு கிடைக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் மிரட்டி எடுத்திருக்காப்புல. அதே மாதிரிக்கு மியூசிக் இந்த படத்துக்கு எது தேவையோ அது வந்து கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அதில் எந்த எந்த வித ஒரு குறையும் இல்லை. மொத்தத்தில் இந்த படம் வந்துட்டு நம்ம பத்துக்கு நம்ம நம்ம எவ்வளோ கொடுக்கலான்னா பத்துக்கு வந்துட்டு இந்த படம் வந்து ஏழு கொடுக்கலாம். இந்த படத்தோடைய ரேட்டிங் அவ்வளோதான் அந்த படத்துக்கு. பெருசாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அதே மாதிரிக்கு நீங்கள் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா படம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். படம் பார்க்காதவங்க படம் பார்த்துட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.